சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷலு? என்ன ஸ்ரீதருக்கு ஒரே ஆனந்தமாக இருக்க? அவார்டு கனவாக்கா? அதான் அவார்டு கனவு தான். அவார்டு கனவுல மிதக்கிறார் அப்படியே. No worries Suman, will meet one day. கனவு இல்லை நினைவா? யாரு சாமி நீ சண்டை மூட்டிட்டு விடுறியே? ஒரே பிடிச்சி சண்டை மூட்டி விட தான் பார்த்துட்டு இருக்கான் சந்தோஷம். அதை தெரியலையா உனக்கு சுமனே? ஏக்கா என்னக்கா சண்டையே போட மாட்டேங்கிறீங்க? லைவ் வந்து ரொம்ப சைலண்ட்டாக போகுதுக்கா, நீங்கள் சண்டை போடுங்கக்கா, அதை பார்த்து நான் ரசிச்சுட்டு சிரிச்சிட்டு உட்காந்துருக்கேக்காங்கிறான். புரியுதா? நம்ம சண்டை போடுறதுல அவருக்கு அவ்வளோ ஒரு ஆனந்தமா. ம் கண்டிப்பாக பீட்டரண்ணா. சாமுல் சாமுரை ரஞ்சித்து வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா நண்பா? Yes, I am finest night dinner. Okay okay, நாங்கள் சாப்பிட்டோம்ப்பா. என்னது என்னைய கொல்ல போறியா? டேஸ்டி ஏன்டா இப்படி பண்ணுற? ரசி மாம்டா கண்ணு மால். ஐயோ நான் அது கொஞ்ச நேரம் தான் கொடுத்தேன். சரி அடுத்த லைவ்ல வந்தால் பேசிக்கலாம் கண்ணு மாமா கிட்ட. இப்போ என்ன பண்ணுறான்னா இவன் தான் கொடுத்துருக்கான், நீ பேசிக்க சுமனே, இவன் தான் கொடுத்தான். சுமன் புரோ ஆக்சுவலி நான் எல்லோரும் சண்டையும் பார்ப்பேன், பட் இந்த அக்காவுக்காக நான் ஃபுல் சண்டையே போடுவேன், ஃபுல்லாக சண்டை போடுவேன் நான் பற்றியா. நண்பர்களே, நம்ம லைவ் ஃபஸ்ட் டைம் வந்து சேனலை ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஒரு லைக் மட்டும் போட்டு பேசுங்க நண்பர்களே. கெஸ்ட்டு கூட வந்தாங்க, அவங்க என்ஜாய் பண்ண ரிஷாட் வந்தோம். செம்ம தான் பீட்டர் அண்ணாக்கு, செம்ம தான். நான் என்னடா பண்ணினேன் Sumo? Today you look like Keerthy Suresh. ஆஹா ஆரம்பிச்சிட்டிங்களா? போடு சாமி, நல்லா ஆளுங்கட்ட சண்டையை மூட்டி விடாத. ஓகேவா? சண்டே சண்டே நமக்குள்ள நெண்டி விட பார்க்குறான் அந்த சந்தோஷ தம்பி. Okay bye. Okay Abu, bye bye Abu. Rasi அம்மாவை ஏன்டா டைம் அவுட்டு பண்ண? சுமன் என்ன டைம் அவுட் பண்ணுங்க. ஐயோ கடவுளே, முருகா முருகா. என்ஜாய் என்ஜாய் பீட்டர் அண்ணா. அடுத்த லைவ் போடுவியாக்கா? உன்னை கொன்றுவேனாக்கா? இல்லை, இந்த லைவ் தான் லாஸ்ட், இனிமேல் லைவ் போட மாட்டேன். எனக்கு தூக்கம் வருது, எனக்கு உடம்பெல்லாம் ரொம்ப டயர்டாக இருக்குது. மாமா பிடிச்சி திடீர்னே இருக்கு எனக்கு. நம்ம ரெஸ்ட் எடுக்கணும். கே முடிஞ்சாலும் பகல்லே லைவை போட்டு முடிச்சிடணுன்னு இருக்கேன். அட போங்கப்பா, நீங்களும் உங்கள் லைவ், நான் இந்த சண்டைக்கு வரலப்பா, நான் போகிறேன். நீ போன நான் ஸ்பேனர் எடுத்துருவேன், ஒழுங்காக லைவ் அட்டன் பண்ணு. போன ஸ்பேனரை நான் எடுத்துருவேன். அப்போ வந்து ஐயோ இந்த அக்கா இப்படி பண்ணிச்சே நினச்சி நீ ஃபீல் பண்ணனா அதுக்கு நான் ஒன்றும் பொறுப்பாக முடியாது, சரிங்களா? அக்காவை பற்றி தெரியும்ல, ஒழுங்காக பேசு. ஆண்டனி வாங்க ஆண்டனி. ஹாய் ஆண்டனி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ப்ரோ? சாப்பிட்டீங்களா ப்ரோ? லைவ் முக்கியமாக தூக்கம் முக்கியமாக? நீங்களே முடிவு பண்ணுங்க. எனக்கு சத்தியமாக தூக்கம் தான் முக்கியம் வீரமணி, தூக்கம் தான் முக்கியம். எனக்கு வந்து நிறைய டென்ஷனு, ஃபோன் டென்ஷன், அது இதுன்னு வந்து எனக்கு தூக்கமே இல்லை. எனக்கு நல்லா தூங்கணும் நான். ஏன் ராகவன் உங்களை எப்போ டைம் அவுட் பண்ணேன்?
என்னது நம்ம ரசிதா அம்மாவா? ஆமாண்டா ஆமாண்டா, உனக்கு தெரியாதா? டேஸ்டி அவுட்டு பாப்பா, நான் லைக் போட்டு விட்டேன் பாப்பா. மதுரை திருமலைராஜன் வாங்க வாங்க. லைக் போட்டிங்களா? நன்றி ப்ரோ. நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? சுமன் கெஸ்ட் எல்லாம் கஸ்டமர்ஸ் ஆஃபீஸர்ஸ். ஏ தாட்டி லைவ் லாஸ்டா வையக்கா. முடிஞ்ச அளவு பார்க்குறேன் சந்தோஷம். எனக்கு டவர் ப்ராப்ளமாக இருக்குது சந்தோஷம். இல்லைன்னா நான் சீக்கிரமாக லைவை முடிச்சு சரி நிம்மதியாக தூங்குவேன். இது என்னமோ எனக்கு ஒரு ஒர்க்குக்கு வேலைக்கு போகிற மாதிரி இருக்குது. காலைல ஏந்திரிக்க முடியல சந்தோஷம். உன்னை நான் டைம் அவுட் பண்ணிடுவேன். யாரை பிரின்சஸ்ஸு? அஜித் குமார் வாங்க. ஹாய் அஜித் குமார், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா அஜித் குமார்? கண்மா பத்து செகண்ட் டைம் அவுட் பண்ணு. அஜித் குமார் ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சொல்லுங்க அஜித் குமார். நான் எங்கள் அக்காவை விட்டு போவேனா? என் பட்டு தங்கம் வைரம் வெள்ளி ரேவதி அக்காவா? என்னென்ன சொல்கிறான் பாருங்க, கதை கதையாக விட்டுட்டு இருக்கான் பாருங்க. குட் நைட் பொன்னம்பலம். என்ன அதுக்குள்ளே கிளம்பிட்டீங்க பொன்னம்பலம்? ஏன் அதுக்குள்ளே கிளம்பிட்டீங்க? பேசுங்க பொன்னம்பலம். சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு உங்கள் வீட்டில்? ஓகே அண்ணா, பீட்டர் அண்ணா. இதோ இருக்கேன் அக்கா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் அஜித். நீ நல்லா இருக்கியா கண்ணா? ஒரு பொருளை அடையணும்னா இன்னொரு பொருளை இழந்துதான் ஆகணும். உண்மை உண்மை. ஸ்ரீதர், நாங்கள் கடை வச்சு கடை வச்சு ஸ்ரீதர் நான் கடை வச்சிருக்கியா? என்ன சொல் பிரின்சஸ் அண்ணா? என்ன நீங்களே என்னை வந்து எப்படி கலாய்க்கிறீங்க? டேய் என் தங்கம் வைரம் பட்டுன்னு சொன்னா பிரின்சஸ் சொல்றாரு பத்தியாடா. நகை கடை வச்சிருக்கியான்னு கேட்டிருக்காங்கடா. பீட்டர் அண்ணா டியர் ஆல் குட் நைட். என்ன பீட்டர் அண்ணா அதுக்குள்ளே கிளம்பிட்டீங்க? ஏதோ இருக்கேனாக்கா. ஏன் அஜித் ஏன் இவ்வளோ கஷ்டத்தில் பேசுகிற கண்ணா? ரசிதா சிஸ்டர் டைம் அவுட்டா? ரசிதா சிஸ்டர்ல ரசிதா அம்மாவுக்கு டைம் அவுட்டு. கடை வைக்கல ஃப்ரெண்ட் அண்ணா. ஏய் நகை கடை வச்சிருக்கியான்னு உன்னை கலாய்ச்சிட்டு இருக்காங்க.